Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அருமையான காப்பர் ஃபேன்சி சில்க் செம சூப்பராக இருக்குது. நல்ல அழகான ஒரு கிராண்ட் லுக். நீங்கள் நல்லா வந்து நார்மலாக வெளியில் நீங்கள் கட்டிட்டு போகக்கூடிய, அதாவது ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகலாம். நீங்கள் பார்த்தாலே தெரியும். இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு செம்ம சூப்பராக இருக்குது. அழகான பட்டு சாரிக்குள்ள பார்டர் மாதிரி நல்ல ஒரு காப்பர் சில்கில் கொடுத்துருக்காங்க. சாரியோட முந்தி பார்த்தீங்கன்னா இதான் சாரியோட முந்தி. ஓகே, செம்ம சூப்பரான saree முந்தி, நல்ல ஒரு லைட் வெயிட் saree. ஃபுல்லாக பாருங்கள், பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி சில்வர் கலரும் காப்பர் கலர்லேயும் டிசைன் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட்டு ஃபோர் டென், நானூற்றி பத்து ரூபா மட்டும்தான். இதில் வந்து நம்மகிட்ட ஆறு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. என்னென்ன கலர்ஸ்ன்னு பார்க்கலாம். Saree பார்த்தீங்கன்னா ரெண்டு saree வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட். சாரியில் வந்து இன்பிட்வீனில் நல்ல அழகான காப்பரும் அதே மாதிரி சில்வர்லேயும் நல்ல அழகான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜரி பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. கட்டும் போது உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. லுக் வைஸும் உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். இது அழகான ஒரு நவாப்பழ கலர் சாரியோட முந்தி. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸும் இதே மாதிரி தான் வரும். இந்த பாருங்க, இது வந்து கொஞ்சம் அதிகமான ஜரி கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ஒரு ப்ளவுஸு. ப்ளவுஸ்க்கு ஸ்லீவ் வந்து ஆக்சுவலாக நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது இந்த சைடில் வரும், இதே மாதிரி ஸ்லீவ் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணி நீங்கள் நார்மலாக saree கட்டலாம். சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு நல்லா வந்து சூப்பராக இருக்கும் saree. Next colour பாருங்கள், அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். அந்த நேவி ப்ளூக்கு இந்த காப்பர் பாட்டம் அந்த இது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஏன்னா இப்போ ஆர்டர்ஸ் எல்லாமே டக் டக்குன்னு மூவ் ஆயிருது. நீங்கள் வந்து W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வேணா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், செட் சரியாக எடுத்துக்கலாம். நிறையவே நமக்கு ஒவ்வொரு கலர்ஸ்லையும் இருக்குது. இது வந்து முந்தி, இது ப்ளவுஸ் உங்களுக்கு இதாக இருக்கு பாருங்கள். இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. திரும்பவும் சொல்கிறேன், இதில் ரெண்டு saree வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ். இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட் கலர் அழகான காஃபி ப்ரௌன் கலர். இந்த செங்கல் கலர், காஃபி ப்ரௌன் கலர் சேர்ந்து மிக்ஸ்டு. ஓகே, இந்த பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி புட்டா இருக்கிறது இன்னுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கிராண்ட் லுக் உங்களுக்கு கொடுக்கும். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டாக இருக்கும், பட் நீங்கள் வெளியில் கட்டிட்டு போகிறதுக்குலாம் ரொம்பவே ஆப்டாக இருக்கும். அந்த மாதிரி உள்ள சாரீஸ் தான் நம்ம வந்து கேட்குறீங்க. கேட்கும் போதே மேம் நல்லா இருக்கணும், கம் ரேட்டு கம்மியாக இருக்கணும், பட் நல்லா ரிச் லுக்காக இருக்கணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இது வந்து சாரியோட ப்ளவுஸு. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸு. பார்த்தீங்கன்னா இது நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த க்ரீன் கலர் சேம் நான் கட்டியிருக்க அதே saree தான். இன்னொன்று ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். எப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, மேம் நீங்கள் கட்டியிருக்க saree தான் வேணும்னு சொல்லிட்டு, அதாவது நாங்கள் வீடியோ போட்டு ஒரு ஒன் ஹவருக்குள்ளே இப்போ நான் கட்டிட்டு வரேன் பார்த்தீங்களா, அந்த saree எல்லாமே உடனே சோல்ட் அவுட் ஆகுது. கேட்குறவங்க எல்லாருமே மேம் கட்டியிருக்கிற saree வேணும்னு. ஆக்சுவலாக அப்படி பண்ணாதீங்க, எல்லா சாரியுமே அழகாக இருக்கும். நான் ஏதோ ஒரு கலர் எடுத்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி போட்டுக்கிறேன் எனக்கு பிடிச்ச மாதிரி. பட் நீங்கள் எந்த கலர் எடுத்தாலும், இப்போ நேவி ப்ளூவாக இருக்கட்டும், எல்லா கலருமே எல்லாமே ஆப்ட் ஆகும். ஸோ அதனால் நான் கட்டின கலர்னு நீங்கள் மைண்டில் யோசிக்காதீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை எடுங்க. இது வந்து முந்தி, இது வந்து ப்ளவுஸு.
பாருங்க, இன்னைக்கு வந்திருக்க ஆறு கலருமே ரொம்ப அழகான கலர். எந்த கலர் நீங்கள் எடுத்தாலுமே நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வந்து ஒவ்வொரு கலராக கூட எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்குது. இது முந்தி, அடுத்து வந்து இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. லாஸ்ட் கலர் சாரியோட ஃபுல் வியூ பார்த்துட்டீங்க. நெக்ஸ்ட்டு நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, இதில் வந்து இந்த உருவம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி எந்த உருவமே கிடையாது. ஒன்லி ஃப்ளா ஃப்ளவர்ஸ் தான். ஓகே, ஃப்ளாரல் டிசைன் தான். அந்த மாதிரி எந்த உருவமே கிடையாது. உருவம் இருந்தால் எங்களுக்கு ஃபஸ்ட்லேயே சொல்லிருங்க, நீங்கள் அதை வீடியோலேயே நீங்கள் சொல்லிருங்க நீங்கள். ஸோ இதில் எந்த உருவமும் கிடையாது, அதையும் நான் சொல்லிட்டேன். இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. சாரீஸுமே நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. இதில் எந்த saree உங்களுக்கு வேணுமோ அதை வந்து உடனே வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது போகவே நமக்கு நிறைய வந்து வெப்சைட்லேயும் நிறைய சாரீஸ் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட நிறைய நிறையாவே சாரீஸ் இப்போ பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. ஸோ ரொம்பவே ஹாப்பி. தொடர்ந்து நீங்கள் வந்து எது எது வேணுமோ வாங்கி நீங்கள் உங்களுடைய ஃபீட்பேக்கை எங்களுக்கு கொடுங்க. இப்போ நிறைய பேர் வந்து கொடுக்கீங்க, அக்கா சூப்பருங்க. நிறைய பேர் வந்து இப்போ வீடியோவே நீங்கள் வந்து எனக்கு அனுப்புறீங்க. அதை வந்து கட் பண்ணி ஓப்பன் பண்ணுற வீடியோஸ்லேருந்தே வருது. எனக்கு ரொம்பவே ஹாப்பி. அது எல்லாமே ஒரு ரிவ்யூவாக ஒரு வீடியோ நாங்கள் போடலாம்னு யோசிச்சிருக்கோம். ஸோ அதையும் நம்ம சீக்கிரமாக நம்ம போடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் வாங்கினீங்க நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் நிறைய மெசேஜ் வருது. ஸோ உங்களுடைய மெசேஜ் தான் எங்களுக்கு வந்து பார்த்துட்டு எதை நாங்கள் வாங்கணும் அடுத்தது. அதாவது நிறைய பேர் ரீஸ்டாக் கேட்டிருக்கீங்க. இதுக்கு முன்னால் வந்து ஒயிட்டில் அந்த ஸ்டோன் வச்சு சாரி மிரர் ஒர்க் வச்சு போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஜிம்மி சாரீஸ், அதெல்லாம் வந்து நிறைய பேர் நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஸோ அந்த சாரீஸ்லாம் அந்த கிறிஸ்டல் சாரீஸ் அதெல்லாம் வந்து நாங்கள் ரீஸ்டாக் சொல்லியிருக்கோம், சீக்கிரமாக வரும். ஸோ அவங்கெல்லாம் வேணுங்கிறவங்க வந்து டக் டக்குன்னு நீங்கள் போட்டுறதை பார்த்துட்டு நம்ம வீடியோ பார்த்துட்டு ப்ளேஸ் பண்ணுங்கள் ஆர்டர். ஓகேங்களா? ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.